அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்திருக்க லொக்கேஷன் கோயம்புத்தூர் Singanallur ரோடுங்க. Singanallur ரோட்டில் காந்தி நூற்றாண்டு நினைவு நடுநிலை பள்ளிக்கு நேரில் தாங்க இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். மெயின் ரோட்ல இருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு லேண்டு வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. அந்த லேண்டை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோங்க. லேண்டோடைய டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்ல இருந்து ஒரு 100 to 200 மீட்டருக்குள்ளே தாங்க இருக்குது. இந்த லேண்டை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டீசெண்டாக இருக்குங்க. வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய பில்டிங்காக தான் வந்து கட்டியிருக்காங்கங்க. ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராளமாக 40 அடி ரோடு கொடுத்துருக்காங்கங்க. லேண்டுடைய டீட்டெயில்ஸ் என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாங்க. 40க்கு 40 அடி ரோட்டில் கிழக்கு பார்த்து இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குங்க. லேண்டுடைய மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 36க்கு 48 என்ற அளவில் இருக்குங்க. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 1728 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. சென்ட் கணக்கில் பார்த்தீங்கன்னா 4 சென்ட் கிட்ட இருக்குங்க. இந்த லேண்டுக்கு டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குங்க. இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு கால் பண்ணுங்கள். மார்க்கெட் ரேட்டில் பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம சேல் பண்ணி தரோங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய கூடுதல் தகவல் மற்றும் இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியோடைய ப்ரைஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பாக்ஸில் Singanallur னு டைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.